Hi hello welcome to நான் நானே அல்ல. இன்னைக்கு நாம் meimarappom மெய்யடியாரோடு அப்படின்ற இந்த ஷோவில் மணிவாசகர் வள்ளலார் அப்படின்றவங்களோட நாம் இது வரைக்கும் வைப் பண்ணிட்டு வந்தோம். ஆனால் இன்றைக்கி நாம் வேற ஒரு ஆளோட வைப் பண்ண போகிறோம். அது யாருன்னா திருமூலர். திருமூலரை பற்றி நான் உங்களுக்கு தனியாக ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுக்கணுன்றது அவசியம் இல்லை. ஆல்ரெடி நம்ம சேனல்லே அவருக்குன்னு ஒரு தனியாக ஒரு பாட்காஸ்ட் போட்டு அவர் லைஃப் ஹிஸ்ட்ரி பற்றி பேசியிருக்கோம். ஸோ அதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் கூட தான் இன்றைக்கி நம்ம வைப் பண்ண போகிறோம். ஸோ அவர் இன்றைக்கி என்ன சொல்ல போகிறாரு அப்படின்றத இந்த meimarappom மெய்யடியாரோடு அப்படின்ற இந்த ஷோவில் பார்க்க போகிறோம். இது நான் நானே அல்ல, நான் உங்கள் நண்பன் வரா ஸ்கொயர். நாம் எல்லாரும் சுதந்திரம் பெற்ற பிற்பாடு ரொம்ப சுதந்திரமாக வாழ்ந்துட்டுருக்கோம்னு நினைக்கிறோம். ஆனால் அப்படி இல்லை, இன்னமும் நாம் ஒரு சிறைக்குள்ளே தான் மாட்டிக்கிட்டே இருக்கோம். ஏண்டா அபிஷ்டு சுதந்திர நாள் அன்னைக்கு இப்படி பேசுறியேடா, you anti Indian அப்படின்னு நீங்கள் என்னை பார்த்து கேட்கலாம். ஆனால் அப்படின்னு நான் சொல்லலை, திருமூலர் தான் சொல்கிறாரு. நம்ம எல்லாரும் ஒரு ஒரு சிறைக்குள்ளே அகப்பட்டு போகிறோம் அப்படின்ட்டு. அது என்னென்ன சிறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னி ஒரு சிறை, கற்றோர் ஒரு சிறை, மன்னி மாதவம் செய்வோர் ஒரு சிறை, தன்னியல் உண்ணி உணர்ந்தோர் ஒரு சிறை, என் இது ஈசன் இயல்பறி யாரே. அதாவது திருமூலர் வந்து ஒரு நாலு கேட்டகரி ஆஃப் பீப்புளை சொல்கிறாப்புல. அதில் முதல் கேட்டகரி பீப்புள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னி ஒரு சிறை. கன்னினா என்னன்றது உங்களுக்கே தெரியும், ஒரு பெண் அப்படின்ட்டு. கன்னி பெண் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அதாவது சிலரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெண் சுகம்தான் பெரும் சுகம் அப்படின்னு சொல்லிட்டு பெண்களை வர்ணிச்சே தன்னுடைய வாழ்க்கையை முடிச்சுப்பாங்க. ஏ பெண்ணே, உன் கண்ணழகு, காதழகு, இடையழகு, மூக்கழகு அப்படின்னு சொல்லிட்டு மெய்ப்பொருள் எது அப்படின்னு உணர்ந்து அதை வர்ணிக்காம பெண் சுகத்தையே பெரும் சுகமாக எண்ணி ஒரு குறுகிய வட்டத்தில் வாழ்ந்து சிறைப்பட்டு வாழ்க்கையை முடிச்சுக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு தான் இந்த முதல் வரி, கன்னி ஒரு சிறை அப்படின்ட்டு. ஆனால் இந்த வேர்டு கன்னி அப்படின்றது எதை குறிக்குதுன்னா, ஒரு விஷயத்தின் மீது ஒரு முரட்டுத்தனமான ஒரு மயக்கத்தன்மையை குறிக்குது, ஒரு இன்டென்சிவான ஒரு கிரேசினஸ் அப்படின்னு சொல்லலாம். ஏன் இந்த காலத்துலையுமே கூட நாம் அந்த வேர்டை யூஸ் பண்ணுறோம் பாருங்களேன், கன்னி அப்படின்ட்டு. யாருக்காவது நாம் ஒரு முரட்டு ரசிகராக இருந்தால் அவர் இப்படி தான் வர்ணிக்கணும் நாம், விஜய் கனீஸ், அஜித் கனீஸ் அப்படின்ட்டு. ஆனால் பாருங்கள், அதுவுமே ஒரு குறுகிய சிறைப்பட்ட ஒரு வட்டம் தான். அடுத்த கேட்டகரி யாரான்னா கற்றோர் ஒரு சிறை. அதாவது தான் அதிகம் கற்றதாக நினைத்து கொள்வோர் மற்றும் காட்டிக்கொள்வோர்கள். இவர்கள்கிட்ட மட்டும் கொஞ்சம் உஷாராக இருங்க. ஏன்னா மணிவாசக பெருமானே சொல்லுவார், கற்றாரை யான் வேண்டேன் அப்படின்ட்டு. கற்றாரை யான் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன்ட்டு கற்றாரை யான் வேண்டேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை போடுறாரு. அதாவது எனக்கு இந்த ஊர் வானா, பேர் வானா, உறவினர் வானா, எதுவும் வானா, எம்பெருமானே நீ மட்டும்தான் வேணும் அப்படின்ற அந்த ஒரு பாடலில் கற்றவன் கூட எனக்கு வானாங்கிறாரு. ஏன்னு வச்சுக்கோங்களேன், ஏன்னா அவர்களிடத்துல அகங்காரமும் சரி ஆணவமும் சரி கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா அறிவு சேர சேர ஆஃபரில் ஆணவமும் சேரும். அதை கலைந்து எவன் அறிவை பெறானோ அவன் தான் அறிவையும் தாண்டி ஞானத்தை பெறான். அதுதான் அறிவுக்கும் ஞானத்துக்கும் உண்டான வித்தியாசம். அறிவை யார் வேணால் பெற முடியும், ஆனால் ஞானத்தை சிலரால தான் பெற முடியும். அகங்காரத்தை கலைந்தவரால தான் அதை பெற முடியும். அப்போ கற்றுக்கிறது தப்பா அப்படின்னா அப்படி இல்லை. ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்வதில் எந்த ஒரு தப்புமே இல்லை. ஆனால் தானே முழுமையாக கற்றதாகவும், எனக்கு இதில் எவ்வளோ விஷயங்கள் தெரியும் தெரியுமா, நான் எவ்வளோ வருஷமாக இதை பார்த்துக்கிறேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அகங்கரிக்கிறது தப்பு. என்னுடைய சிறிய அறிவில் நான் இதை கற்றுக்கிட்டேன், அதனால நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இதில் ஏதாவது தப்பு இருந்ததுனால மாற்றிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறது தான் உண்மையான அறிவுடைமை. இப்படி தான் இருக்கணும். ஆனால் இங்கே நிறைய பேர் அப்படி இருக்கிறது இல்லை. தான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலினே தான் மூச்சு விட்டுட்டு இருக்கானுங்க. என்னத்தை சொல்கிறது? முதல்ல ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கற்றுக்கணும். இந்த பிரபஞ்சம் எல்லாத்தையும் எல்லாருக்கும் முழுமையாக காட்டுறதே இல்லை. எல்லாருக்குமே ஒரு திரை மறைப்புன்றது இருக்குது. ஒரு சிம்பிள் டேர்மில் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேனீக்கள் பார்க்குறத நம்மளால் பார்க்க முடியாது, நாம் பார்க்குறத மற்ற பறவைகளால் பார்க்க முடியாது. ஸோ அப்படி இருக்கிறப்போ இயற்கையில் ஒவ்வொரு உயிரினங்களுக்குமே ஒவ்வொரு வகையான காட்சிகளும் அனுபவங்களும் பெற்றுட்ருக்கு. அப்படி இருக்கிறப்போ மனுஷனான நம்மளுடைய பார்வை மட்டும்தான் சரியானது அப்படின்னு சொல்கிறது அகங்காரம் இல்லாமல் வேறு என்னன்னு சொல்கிறது நீங்களே சொல்லுங்கள். ஸோ அப்படி இருக்கிறப்போ உனக்கு தெரிஞ்சது வரைக்கும் தான் நீ பார்க்குற, அதை தான் நீ மற்றவங்களுக்கு சொல்கிறியே தவிர நீ என்றைக்குமே முழுமையானதை முழு அறிவோட பார்க்கல. உனக்கு எல்லாமே இங்கே ஒரு சிறிய அளவில் தான் காட்டப்படுது. அதாவது நம்ம பார்க்குற புலன்களிலேயே மறைப்பு சக்தின்றது இருக்குது. அதனால தான் திருமூலரும் ஒரு இடத்துல அவைகளை கள்ளப்புலன்கள் அப்படின்னு சொல்கிறார். கள்ளத்தனமாக சில மறைப்பு வேலைகளை நமக்கு அவைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கிறப்போ அந்த புலன்களின் வழியாக வாங்குற அறிவை நாம் எப்படி பார்க்கணும்? ஓகே, நமக்கு ஏதோ ஒரு புரிதல் வந்திருக்கு, இது சரியா தப்பாங்கிறத நம்ம பிரயோகித்து பார்ப்போம் அப்படின்ட்டு இருக்கணும். ஆனால் இங்கே பாருங்கள், இந்த பிரபஞ்சத்தோட ரகசியத்தையே தான் தான் கண்டுபிடிச்சேன், தான் தான் எல்லாம் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி அறிவியல் உலகத்தினர் காட்டிக்கிறதும், ஏன் ஆன்மீகத்திலையுமே கூட இந்த பிரச்சனை இருக்குது. தான் தான் இதை பார்த்தேன் அதை பார்த்தேன் அப்படின்ட்டு பெருமை தட்டி அகங்கரிக்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் இப்படிப்பட்ட அறிவு கொண்டவர்கள்லாம் அறிவியலில் இருக்கிறது ஆச்சரியம் இல்லை. ஆனால் ஆன்மீகத்தில் இருக்கிறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அவர்கள் தானும் முன்னேற மாட்டாங்க, முன்னேறவனையும் குறை சொல்லுவாங்க. தான் ஏதோ கற்று தனித்துவமாக பெற்றது போலவே கடைசி வரைக்கும் காட்டிப்பாங்க. அதுதான் இப்போ பிரச்சனை. ஸோ இவர்களுமே ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே வாழ்ந்து வாழ்க்கையை சிறைப்பட்டு முடிச்சுக்கிறாங்க. அதுக்கு தான் திருமூலர் சொல்கிறாரு, கற்றோர் ஒரு சிறை அப்படின்ட்டு. ஓகே, மூணாவது கேட்டகரிக்கு வருவோம். மன்னிய மாதவம் செய்வோர் ஒரு சிறை. ஆ, மனுஷன் வந்துட்டாப்புல. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சிலர் நான் மற்றவன் மாதிரி பொம்பளை விஷயத்தில் மயங்கி போகிறவன் கிடையாது, அதே மாதிரி மற்றவன் போல் உலகியல்ல தான் கட்டுறதை பெருசாக காட்டுகிற அற்ப அறிவிலையும் கிடையாது, அப்போ யார் தான் நீ அப்படின்னு கேட்டால், இறைவனுக்காக உடல் வருத்தி தபஸ் பண்ணுற தவசிடா, யோகிடா, பக்திடா அப்படின்னு சொல்லிக்கிற நீயுமே கூட ஒரு சிறையில தாண்டா இருக்க அப்படின்னு திருமூலர் சொல்கிறாரு.
என்னப்பா நம்ம ஆளுங்களை போய் இப்படி சொல்கிறியாப்பா அப்படின்னு கேட்டால், யோ அவர் உண்மை எதுவாக அவர் அப்படி தான் ஏன் சொல்லுவார், ஏன்னா அவர் மெய்ஞானியா, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா உண்மை கடவுள் என்றைக்குமே தன்னுடைய உடலை வருத்திக்கிட்டு தான் நீ என்கிட்ட வரணும் அப்படின்னு அவர் விருப்பமும் படலை, அப்படிப்பட்ட டிசைனையும் அவர் வடிவமைக்கலை. இருந்தாலும் உச்சி பொழுதுல உடம்புல ஒரு துணி இல்லாமல் தவம் பண்ணுறதும், மூச்சடக்கி முகம் வீங்க வாசி பழகிறதும், இது எல்லாமே அவர் அவர்களுடைய விருப்பம் தானே தவிர உண்மை கடவுளின் விருப்பம் அல்ல. ஆக்சுவலி அது வந்து ஒரு ஆப்ஷன் தானே தவிர it's not a compulsory. அந்த வகையிலும் இறைவன் அடைய ட்ரை பண்ணலாம், ஆனால் அது மட்டும்தான் வழி அப்படின்னு சொல்லிட்டு உடலை வருத்தி ஒரு குறுகிய புரிதலுக்குள்ளே சிறைப்பட்டு போயிடுறாங்க பார்த்தீங்களா. அதை தான் மன்னிய மாதவம் செய்வோர் ஒரு சிறை அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்த வரியில தன்னியல்பு உன்னி உணர்ந்தோர் ஒரு சிறை. தன்னுடைய இயல்புகளெல்லாம் நினச்சி மார் தட்டிக்கிறவங்களும் தற்பெருமை அப்படின்ற ஒரு சிறைக்குள்ள அகப்பட்டு தான் போகிறாங்க. இது வந்து மனிதர்களுக்கு மட்டும் பொருந்தாது, அடுத்த கட்ட நிலையில இருக்கிற தேவர்களுக்கும் பொருந்தும். ஆனால் அவர்களுமே தன்னுடைய இயல்பை நினச்சி அகங்கரிப்பது உண்டு. என்னால் எவ்வளோ செய்ய முடியுது பார்த்தியா, எனக்கு எவ்வளோ சித்திகள் இருக்குது பார்த்தியா அப்படின்ட்டு. கடைசி வரைக்கும் வருவோம். ஒருத்தன் பெண்ணை பெருசாக பார்த்தான், இன்னொருத்தன் தான் கட்டுறதையே பெருசாக காட்டி அலட்டிக்கிட்டான், இன்னொருத்தன் தன் இயல்பையே பெருசாக பார்த்தான், இன்னொருத்தன் தவம் செய்கிறதையே பெருசாக பார்த்தான். ஆனால் எவனுமே எல்லாத்த விட பெருசான என் அப்பன் ஈசனோட இயல்பு என்ன அப்படின்னு தெரிஞ்சிக்காமலே போயிடுறீங்களேடா அப்படின்றது தான் அவரோட கடைசி வரியாக இருக்குது. என் இது ஈசன் இயல்பறி யாரே அப்படின்ட்டு. ஈசனோட இயல்பு என்ன? அன்பு தான், கருணை தான், தயவு தான், வேற என்ன? அதனால் இனிமேல் பெண்களை பற்றி பெருசாக நினச்சி அதில் மயங்கி சிறைப்பட்டு போகாமலும், காரை பற்றி ஃபோனை பற்றி டெக்னாலஜிக்கெலாம் நான் ரொம்ப அப்டேட்டாக இருக்கேன்னு காட்டி அதுலேயும் சிறைப்பட்டு போகாமல், நான் மற்றவ மாதிரி இல்லாமல் தியானம் தவம்லாம் பண்ணுறேன் என் இயல்பை பார்த்தியா அப்படின்ட்டு அதுலேயும் பெருமைப்பட்டு அழுந்தி போகாமல், எல்லாம் வல்ல இறைவனின் இயல்பை அறிய முயற்சிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடலை நாம் முடிப்போம். மீண்டும் ஒரு தடவை கடைசியாக படிச்சிடுறேன். கன்னி ஒரு சிறை, கற்றோர் ஒரு சிறை, மன்னிய மாதவம் செய்வோர் ஒரு சிறை, தன்னியல் புண்ணி உணர்ந்தோர் ஒரு சிறை, என் இது ஈசன் இயல்பறி யாரே, என் இது ஈசன் இயல்பறி யாரே. ஓகே, அவ்வளோதான் இந்த பதிவு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி வேறொரு மெய்யடியாரோட நம்ம வைப் பண்ணுவோம். இது Meimarappom மெய்யடியாரோடு பை நான் நானி அல்ல, நான் உங்கள் நண்பன் வரா ஸ்கொயர்.